பாகிஸ்தானுக்கு புதிதாக பதினோரு நிபந்தனைகளை விதித்த சர்வதேச நாணய நிதியம். நைஜீரியாவில் பயங்கரவாதிகள் தாக்குதல், ஐம்பத்தி ஏழு பேர் பலி. ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயில் கடத்தல் வீடியோ வெளியீடு, பாகிஸ்தான் இராணுவத்திற்கு சவால். இந்தியாவுக்கு போட்டியாக உலக நாடுகளுக்கு அமைதி குழுவை அனுப்ப பாகிஸ்தான் திட்டம். அமெரிக்காவிலிருந்து தங்கள் சொந்த நாட்டுக்கு பணம் அனுப்பினால் ஐந்து சதவீதம் வரி. இந்தோனேஷியாவில் தங்க சுரங்கம் இடிந்து விழுந்து பத்தொன்பது தொழிலாளர்கள் பலி. நிதி நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் பாகிஸ்தானுக்கு எழுநூறு கோடி டாலர் கடன் வழங்க கடந்த ஆண்டு சர்வதேச நாணய நிதியத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. பாகிஸ்தானுக்கு முதல் தவணையாக நூற்றி பத்து கோடி டாலர் ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட நிலையில் கடந்த வாரம் இரண்டாவது தவணையாக நூற்றி இரண்டு கோடி டாலரை எட்டாயிரத்தி அறுநூற்றி எழுபது கோடி சர்வதேச நாணய நிதியம் விடுவித்தது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் உச்சத்தில் இருந்தபோது இந்தியாவின் எதிர்ப்பையும் மீறி இந்த தொகை விடுவிக்கப்பட்டது. தற்போது அடுத்த தவணையை விடுவிக்க பாகிஸ்தானுக்கு கூடுதலாக பதினொரு புதிய நிபந்தனைகளை சர்வதேச நாணய நிதியம் விதித்திருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்களில் தகவல் வெளியாக இருக்கிறது. இவற்றையும் சேர்த்து மொத்த நிபந்தனைகள் ஐம்பதாக அதிகரித்திருக்கிறது. மேலும் இந்தியாவுடனான போர் பதற்றம் இந்த கடன் திட்டத்தில் அபாயத்தை ஏற்படுத்தும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேற்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடு நைஜீரியா. இந்த நாட்டில் I S, al Qaeda, Boko Haram போன்ற பயங்கரவாத அமைப்புகளும் பல்வேறு கிளர்ச்சியாளர்களும் குழுக்களும் செயல்பட்டு வருகின்றனர். அதேபோல் கொள்ளை, கொலை, பணத்திற்காக பொதுமக்கள், பள்ளி குழந்தைகள், கால்நடைகளை கடத்தும் செயலில் ஈடுபடும் பண்டின்ஸ் என்ற கடத்தல் கும்பல்களும் செயல்பட்டு வருகின்றன. இந்த பண்டின்ஸ் கடத்தல் கும்பலை நைஜீரியா பயங்கரவாத அமைப்பாக அறிவித்துள்ளது. இந்த குழுக்கள் பொதுமக்கள், பாதுகாப்பு படையினரை குறிவைத்து அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதனிடையே அந்நாட்டில் போகோ ஹராம் பயங்கரவாத அமைப்புக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையேயான மோதல் தீவிரமடைந்து வருகின்றது. போகோ ஹராம் பயங்கரவாத அமைப்பின் கிளை அமைப்புகள் பொதுமக்கள் மீது கொடூர தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இந்நிலையில் அந்நாட்டின் பார்னோ மாகாணம் பகா பகுதியிலுள்ள மல்லாம் கரமதி, வார்டன் சிட்டி கிராமங்களுக்குள் கடந்த வியாழக்கிழமை போகோ ஹராம் பயங்கரவாத அமைப்பினர் புகுந்தனர். அங்கிருந்து கிராம மக்களில் ஐம்பத்தி ஏழு பேரை பயங்கரவாதிகள் சுட்டுக் கொண்டனர். மேலும் எழுபதுக்கும் மேற்பட்ட மக்களை பயங்கரவாதிகள் கடத்திச் சென்றனர்.
அவர்களின் நிலை என்ன என்பது குறித்து இதுவரை தகவல் வெளியாகவில்லை. ரயில் கடத்தலில் பணைய கைதிகளாக சிக்கிய இருநூற்றி பதினாலு பாகிஸ்தானிய இராணுவ வீரர்களும் கொல்லப்பட்டு விட்டனர் என பலூச் படை தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் ஆட்சிக்குட்பட்ட பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் அரசுக்கு எதிராக தொடர்ந்து மோதல் போக்கு காணப்படுகிறது. பாகிஸ்தானிலிருந்து பலூச்சிஸ்தானை பிரித்து தரும்படியும் பாகிஸ்தானின் அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் பலூச் விடுதலை படை செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த மார்ச் பதினாறாம் தேதி ரயில்வே தண்டவாளங்களை வெடிக்க செய்தும் துப்பாக்கி முனையிலும் ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயிலை பிஎல்ஏ கடத்தி சென்றது. அந்த ரயிலில் நானூற்றி ஐம்பது பயணிகள் இருந்தனர். எனினும் அவர்களில் பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் விடுவிக்கப்பட்டனர். மீதமிருந்த நூறுக்கும் மேற்பட்டோர் பணைய கைதிகளாக சிறைப்பிடித்து வைக்கப்பட்டனர். பலூச்சிஸ்தான் மாகாணத்தின் குவாட்டா மற்றும் கைபர் பக்துன்குவா மாகாணத்தின் பெசாவர் ஆகிய நகரங்களை இந்த எக்ஸ்பிரஸ் ரயில் இணைக்கிறது. இந்த நிலையில் மலைப்பாங்கான பகுதியில் சென்று கொண்டிருந்த போது சுரங்கப்பாதையை அருகே ரயிலை நிறுத்தி பிஎல்ஏ படை அதனை கடத்தி சென்றது. ரயிலில் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள், போலீசார், உளவுத்துறை அதிகாரிகளும் பயணித்துள்ளனர். அவர்களும் பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டனர். இந்நிலையில் பாதுகாப்பு படையினருக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்றது. இதில் கிளர்ச்சியாளர்கள் பதினாறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பயணிகள் பலர் மீட்கப்பட்டனர் என பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்தது. இந்த சூழலில் பிஎல்ஏவின் ஊடக பிரிவான ஹகல் முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் ஓடக்கூடிய தர்ரா இன் போலன் இரண்டு தசம் சைபர் என்ற புதிய வீடியோவை வெளியிட்டுள்ளது. ரயில் கடத்தலை கொடூர சம்பவம் என பாகிஸ்தான் இராணுவம் கூறியதற்கு முற்றிலும் வேறுபட்ட வகையில் வீடியோ உள்ளது. இதில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் ஆகியோர் பாதுகாப்பாக கடத்தல் பகுதியில் இருந்து வேறிடத்துக்கு கொண்டு செல்லப்படுகின்றனர். வீடியோவில் போராளி ஒருவர் கூறும்போது, துப்பாக்கியை தடுத்து நிறுத்த ஒரு துப்பாக்கி தேவையாக உள்ளது. தயக்கமோ மற்றும் தங்களுடைய வாழ்க்கையை பற்றிய கவலையோ எதுவுமின்றி எதிரியை தாக்குவது என பலூச் இளைஞர்கள் முடிவு செய்துள்ளனர். ஒரு மகன் வாழ்வை தியாகம் செய்ய தந்தையை விட்டு செல்கிறார் என்றால் அந்த மகன் தியாகம் செய்ய செல்வதற்காக தந்தையும் மகனை பிரிகிறார் என கூறியுள்ளார். ஜம்மு மற்றும் காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் பஹல்காம் பகுதியில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் திகதி பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் சுற்றுலாவாசிகள் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு இரு வாரங்களுக்கு பின்னர் பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஒன்பது பயங்கரவாத உட்கட்டமைப்புகளை குறிவைத்து இந்திய ஆயுதப்படை தாக்குதலை நடத்தியது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரிலான இந்த நடவடிக்கைக்கு பின்பு இந்தியா மற்றும் பாகிஸ்தானிடையே போர் பதற்ற சூழல் உருவானது. எனினும் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டு இரு வாரங்களுக்கு பின்னர் இரு நாடுகளும் மோதலை நிறுத்திக் கொண்டனர். ஆனால் தாக்குதல் நடத்துவது இந்தியாவின் எண்ணமில்லை என உலக நாடுகளுக்கு உணர்த்த வேண்டிய நடவடிக்கையில் இந்தியா இறங்கியது. பாகிஸ்தானை தாக்கும் எண்ணம் எதுவும் இந்தியாவுக்கு இல்லை என மத்திய அரசு கூறி வந்ததுடன் பயங்கரவாத இலக்குகளையே தாக்கி அழிக்கும் நோக்குடன் செயல்பட்டோம் என இந்தியா தெரிவித்தது.
இந்நிலையில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை பற்றி உலக நாடுகளின் தலைவர்களுக்கு விரிவாக விளக்குவதற்காக பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த ஏழு பேர் கொண்ட குழு ஒன்றை மத்திய அரசு அமைத்துள்ளது. இந்த சூழலில் இதனை அப்படியே பின்பற்றும் வகையில் பாகிஸ்தானும் குழு ஒன்றை உலக நாடுகளுக்கு அனுப்ப முடிவு செய்துள்ளது. இது பற்றி பாகிஸ்தான் மக்கள் கட்சியின் தலைவர் பிலாவல் பூட்டோ சர்தாரி நேற்று கூறும்போது, பாகிஸ்தானின் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் சமீபத்தில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட பதற்ற சூழலில் பாகிஸ்தான் நிலை என்னவென்று எடுத்து கூறுவதற்காக குழு ஒன்றை அமைத்து அதனை தலைமையேற்கும்படி என்னிடம் கேட்டுக்கொண்டார் என்றார். அவர் ஷெபாஸ் ஷெரீப் இன்றும் என்னை தொடர்பு கொண்டார். அப்போது சர்வதேச அரங்கில் அமைதிக்கான பாகிஸ்தானின் நிலையை விளக்குவதற்கான குழுவை தலைமை தாங்கும்படி என்னிடம் வேண்டுகோளாக கேட்டுக்கொண்டார். இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்வதை நான் கௌரவம் அடைகிறேன். இந்த சவாலான நேரத்தில் பாகிஸ்தானுக்கு சேவையாற்றுவது தொடர்ந்து ஈடுபாட்டுடன் இருக்கிறேன் என சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். எனினும் சர்தாரியின் குழுவுக்கு மலையுச்சியை நோக்கி செல்கிற கடினம் வாய்ந்த போர் போன்று நிலைமை இருக்கும் என தெரிகிறது. பயங்கரவாதம் கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கையில் தோல்வி ஆபரேஷன் சிந்தூருக்கு பதிலடி என கூறிக்கொண்டு இந்திய மக்களை இலக்காக கொண்டு தாக்கியது என பாகிஸ்தானின் நம்பகத்தன்மை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பயங்கரவாதத்துக்கு எதிராக பூஜ்ய சகிப்புத்தன்மை மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பற்றி விளக்குவதற்காக மத்திய அரசு நியமித்த ஏழு பேர் கொண்ட குழுவில் குறிப்பிட்ட சிலர் இருந்தனர். வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி இந்த குழு உலக நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறது. ஐரோப்பிய நாடுகள் உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு நாடுகளுக்கு அந்த குழு செல்ல உள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் உறுப்பினர்களையும் சந்திக்க உள்ளது என தகவல் தெரிவிக்கின்றது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக சுமார் ஒன்று தசம் மூன்று ஏழு கோடிக்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் வசிப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. அவர்களை வெளியேற்ற ஜனாதிபதி ட்ரம்ப் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இதன்படி கடந்த ஜனவரி மாதம் முதல் சட்டவிரோத குடியேறிகள் தொடர்ந்து வெளியேற்றப்பட்டு வருகின்றன. அமெரிக்காவின் சட்டப்பூர்வமாக சுமார் நான்கு தசம் ஏழு எட்டு கோடிக்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் பணியாற்றி வருகின்றனர். அதிபர் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அவர்களின் பல்வேறு உரிமைகள், சலுகைகள் பறிக்கப்பட்டு வருகின்றன. இந்த சூழலில் the one big beautiful bill என்ற புதிய மசோதாவை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாக வரையறுத்து உள்ளது. இதில் வெளிநாட்டவருக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள், வரிகள் விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவில் பணியாற்றும் வெளிநாட்டினர் தங்களது சொந்த நாட்டுக்கு பணம் அனுப்பினால் ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்படும் என்று புதிய மசோதாவில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கிரீன் கார்டு மற்றும் H B, H two A, H two B visa மற்றும் பெற்று அமெரிக்காவில் பணியாற்றும் சுமார் நான்கு தசம் ஏழு எட்டு கோடிக்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஜனாதிபதி டிரம்பின் புதிய வரி விதிப்பால் நாற்பத்தி ஐந்து லட்சம் இந்தியர்களும் கடும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். தெற்காசிய நாடுகளில் ஒன்றான இந்தோனேஷியா அதிக அளவில் கனிம வளங்கள் கொண்டது. ஆசிய நாடுகளிலேயே தங்க உற்பத்தியில் முன்னணி நாடாக இருந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்தோனேஷியாவில் இருந்து மட்டும் சுமார் ஆயிரம் டன் அளவில் உலக நாடுகளுக்கு தங்கம் ஏற்றுமதியானது. வடக்கு சுலேவேசியாவில் உள்ள டோகா திண்டுங் தங்க சுரங்கம் மிகப்பெரிய தங்க சுரங்கங்களில் ஒன்றாகும். மேலும் கிழக்கு ஜாவாவில் உள்ள ஜும்பராங்குங் தங்க சுரங்கம், தும்பாங் தங்க சுரங்கம் என அரசு சார்பிலும் தனியார் நிறுவனங்களும் தங்க சுரங்கங்களை தோண்டி தங்கத்தை வெட்டி எடுத்து வருகின்றனர். இருப்பினும் நாடு முழுவதும் ஆங்காங்கே சட்டவிரோதமாக தங்க சுரங்கங்கள் தோண்டப்பட்டு தங்கம் வெட்டி எடுக்கப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த நிலையில் மேற்கு பப்புவா மாகாணம் ஏர்பாக் மலைப்பகுதியில் அருகே சட்டவிரோதமாக தங்க சுரங்கம் தோண்டப்பட்டு தங்கம் வெட்டி எடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த சுரங்கத்தில் உள்நாட்டினர் மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்து ஏராளமானவர்கள் தங்கியிருந்து பணிபுரிந்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று வடக்கு பப்புவாவில் கனமழை கொட்டி தீர்த்தது. தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் சட்டவிரோத தங்க சுரங்கத்துக்குள்ளும் வெள்ளம் புகுந்தது. தொழிலாளர்கள் பலர் தங்கம் வெட்டி எடுத்து கொண்டிருந்த போது அந்த சுரங்கம் பயங்கர சத்தத்துடன் இடிந்து விழுந்தது. இதில் இடிபாடுகளில் சிக்கி பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். இது குறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்தனர். கட்டிட இடிபாடுகளில் சிக்கி உயிருக்கு போராடிய இருபதுக்கும் மேற்பட்டோரை மீட்டு வெளியே கொண்டு வந்தனர். உயிரிழந்த ஆறு பேரின் உடல்கள் மட்டும் மீட்கப்பட்டுள்ளனர். சுரங்கத்தில் தொடர்ந்து மீட்பு பணி நடைபெற்று வருகிறது.